இருக்கு. அதுல எந்தெந்த மருத்துவமனை லிஸ்ட் இருக்கோ அந்த மருத்துவமனை தான் பயன்பெறும். அப்ப அந்த மருத்துவமனையில இருக்கு மெடிக்கல் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் உடைய மிக மோசமான இருக்கு. மெடிக்கல் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் உடைய மிக மோசமான நிர்பந்தம் சதிவலை இருக்கு. மெடிக்கல் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அமெரிக்கால, இங்கிலாந்துல பாத்தீங்கன்னாக்க மிகப்பெரிய பார்மசூட்டிக்கல் கம்பெனி இருக்கு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு, மருத்துவ உபகரணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு. மருத்துவ உபகரணங்களை உற்பத்தி செய்ய மருந்து உற்பத்தி நிறுவனம், மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்பெனி, இது மூன்று சேர்ந்து பிரம்மாண்டமா உலகத்துல மெடிக்கல் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அவங்க தான் உலகம் முழுவதும் கொள்கையை வகுக்கிறாங்க. அப்ப அவர்கள் யாரு ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் செயின் ஆஃப் லேப் ஆரம்பிக்க முடியும். நாளைக்கு நீங்க எல்லாம் ஆரம்பித்து விட முடியாது. என்கிட்ட ஒரு 100 கோடி ரூபாய், நான் செயின் ஆஃப் லேப் ஆரம்பிக்கிறேன்னா 2 ஆண்டுல நீங்க 100 கோடி ரூபாய் இழந்துட்டு நடுத்தருவில் நிக்கணும். உங்களை மாதிரி லேப் டெக்னீஷியன் தொழிலாளியா வந்து நிக்கணும். அந்த IMF, அந்த வேர்ல்டு பேங்க், சர்வதேச நிதி மூலதனம் எந்த லேப்ல முதலீடு செய்கிறதோ அந்த லேப் தான் செயின் ஆஃப் லேப்ஸ் ஆரம்பிக்க முடியும், அவர்கள் சக்சஸா வர முடியும். அப்ப இந்த நியூபர்க் என்ற லேப் இருக்கிறாங்க, அவர்களுக்கு பின்னால் கோடக் நிதி, அதுக்கு பின்னால் சர்வதேச நிதி மூலதனம் இருக்கு. கோடக் வந்து அவங்க நிதி போட மாட்டாங்க, அவங்க கடன் வாங்குவாங்க. எனவே இப்படித்தான் இன்றைக்கு ஒரு லேப், சிறிய லேபுக்கு எதிராக இன்னைக்கு நடவடிக்கை வருது, ஒரு GO 390 வருதுன்னு சொன்னாக்க அதுக்கு பின்னால் சர்வதேச சதிவலைன்றது. அப்ப இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே இங்க வரக்கூடிய புலியில சாதாரண புலி இல்லை, இது சர்வதேச புலிகள்ங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதை எதிர்த்து போராடினாக்க நாம மட்டுமே தனியாக நின்று போராடி விட முடியாது. தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவத்துறை பணியாளர்கள், மருத்துவர்கள் எல்லாத்தையுமே நாம் ஒன்று சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை நிச்சயமாக நமது சங்கம் செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போலவே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். பள்ளி படிப்பிலிருந்து பொது வாழ்க்கையில இருக்கிறோம். எனக்கு தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவமனையில் சிறந்த டாக்டர் விருது கொடுத்தாங்க. அந்த சிறந்த டாக்டர் விருது கொடுத்துட்டு எம்பிபிஎஸ் மாணவர் பாஸ் பண்றதுனாக்க பிராக்டிகல் 50% மார்க் வாங்கணும், தியரியில் 50% மார்க் வாங்கணும், அதே மாதிரி அட்டண்டன்ஸ் வந்து 85% இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிறகு ஆமா 90% அட்டண்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மோசமான ஜீவோ போட்டு நடைமுறைப்படுத்தி எம்பிபிஎஸ் மாணவர்கள் கிட்ட 40% பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. ஃபெயில் ஆகி போராட்டம் நடக்குது. போராட்டம் நடக்கிறப்ப நம்ம தான் தலைமை தாங்குறோம். உடனே அந்த வைஸ் சான்சலர் வந்து தமிழ் சிறந்த டாக்டர் விருது எனக்கு அறிவிக்கிறாரு. எனக்கு கடிதம் வருது வீட்டுக்கு, சிறந்த டாக்டர் விருது வருது. நான் உடனே திரும்ப ஒரு கடிதம் அனுப்பிச்சேன், இந்த சிறந்த டாக்டர் விருதுக்கு ரொம்ப நன்றி, நான் வந்து பெற்றுக்கொள்ள தயாரா இருக்கேன், ஆனா நீங்க உடனடியாக இந்த பாஸ் போறதுக்கான புதிய விதி கொண்டு வந்திருக்கீங்களே அதை ரத்து பண்ணுங்க, எம்சிஏ விதிமுறையை ஃபாலோ பண்ணுங்க, இந்த அட்டண்டன்ஸ் வந்து 90% ரத்து பண்ணுங்க, நான் வந்து சந்தோஷமா வாங்கிறேன்னு சொல்லி கடிதம் எழுதினேன். பதிலே வரல, எனவே விருது பெறவில்லை. எனக்கு அறிவிக்கப்பட்ட முதல் விருது அதுதான். எனவே அதற்கு பிறகு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் தென்றல் திருவிக விருதை அறிவித்திருக்கின்றார். 15ஆம் தேதி தலைமைச் செயலகத்தில் போய் பெறக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி இருக்கின்றார். நேற்றைய முன்தினம் நம்முடைய மாநில செயலாளர் தோழர் முத்தரசனுடன் சென்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். அவரே விருது வாங்கி வாங்கி சந்தோஷப்படுறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவரே விருது பெற்றதோடு சந்தோஷத்தோட வரவேற்றார். நெஞ்சோடு நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. அது காரணம் தொடர்ந்து கவனிக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து கவனிக்கிறார். எதை கவனிக்கிறாரு? இங்க கொள்ளையடிக்கிறாங்களா, பெரிய கார்பரேட் மருத்துவமனை வச்சிருக்காங்களா என்பது அல்ல. மருத்துவ மாணவர்களாக இருக்கிற பொழுது தொடர்ந்து போராடுறாங்க. டாக்டர் சாந்திக்கு ரவீந்திரநாத் தொடர்ந்து செயல்படுறாங்க, மக்களுக்காக செயல்படுறாங்க பார்த்து விட்டு தான் இந்த விருது அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே இன்றைக்கு உங்களுக்காக போராடுறோம்னாக்க இதற்காக அறிவிக்கப்பட்டதுதான் தமிழ் தென்றல் திருவிக்கா விருது. இந்த தமிழ் தென்றல் திருவிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்கவாதி. அவர் வந்து விடுதலை போராட்ட வீரர், ஏராளமான நூல் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாமேதை தான் திருவிக்கா அவர்கள். தமிழ்நாட்டுடைய காந்தின்னு சொல்லலாம் திருவிக்கா, தமிழ்நாட்டுடைய காந்தி திருவிக்கா அவர்கள். எனவே அவருடைய பேரில் விருது வாங்குவது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். நேற்றைய தோழர் நல்லக்கன் அவர்கள் அவரே அழைத்து உடனடியாக பாராட்டி இந்த விருது பொறுத்தவரை சொல்லியிருக்காரு. எனவே உங்கள் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போலவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாம் வைக்கக்கூடிய பல கோரிக்கைகளை நிறைவேற்றியிருக்கின்றார். டாக்டர் சாந்தி அவர்கள் சொன்னது போல மழை நடவடிக்கை போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அவர்தான் எல்லா ஏற்பாடும் இங்க தொடர்ந்து செய்யக்கூடியவர். அவரோட ஒரு நாள் ஜோக்கா சொன்னாரு, ஏன் சார் அப்ப கேப்ப சாமியான பந்தல் போடுறீங்க, பர்மனண்டா ஒரு போட்டு வச்சீங்களா, அடிக்கடி போராட்டம் அப்படின்னு சொல்லி அவரே சொன்னார். போராட்டம் செய்தோம். அப்ப போராடுகிற பொழுது தமிழ்நாட்டுல தூய்மை பணியாளர் பிரைமரி.